கர்த்தராகிய ஆண்டவரே, இந்த சனிக்கிழமை இரவின் அமைதியில் உம்மிடம் வருகிறேன். கடந்த வாரம் முழுவதும் என்னை வழிநடத்தி என் குடும்பத்தையும் என்னையும் காத்து நல்வழியில் நடத்தியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தரே, எனது பலவீனங்களையும் தவறுகளையும் உம்முடைய கிருபையால் மன்னித்து என் உள்ளத்தை சுத்தமாக்கும். நாளை பரிசுத்த நாளாகும். நாளைய தினம் உம்மை ஆராதிக்கும் நல்வேளை. எனது மனதும் ஆவியும் உடலும் உமக்கு பொருந்தும்படியாய் தயார் செய்யும். இன்றைய இரவில் நல்ல நித்திரையுடன் உமது பாதுகாப்பில் உறங்கச் செய்யும். பிசாசின் வஞ்சனைகளும் பயங்களும் சோதனைகளும் எதுவும் எங்களை நெருங்க விடாமல் உமது பரிசுத்த இரத்தத்தால் எங்களை மூடியிருக்கும். கர்த்தரே, என் குடும்பத்தாரின் இருதயங்களிலும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்க உமது ஆசீர்வாதம் உண்டாவதாக. நாளை ஒரு புதிய நாளாக உம்முடைய ஆசீர்வாதங்களை எதிர்பார்த்து விழித்தெழும் ஆசீர்வாதம் நமக்காக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.